Hello friends, welcome back to my channel Bk News Report. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப எங்களோட உலகம் வந்து எங்க நோக்கி போய் கொண்டிருக்கு. இப்போ வந்து நிறைய ஏஐ வீடியோஸ் வருது, ஏஐ டெக்னாலஜி வந்து வளர்ந்துட்டுது. அதன் காரணமா வந்து எங்களுடைய மக்கள் வந்து இப்படி மாறிட்டாங்களா ரெண்டு மாதிரி சிந்திக்க வைக்குது. எங்களோட பிள்ளைகளை வந்து எதிர்காலத்துல நாங்க எப்படி வளர்க்க போறோம்ன்றது வந்து இன்னும் ஒரு பெரிய கேள்விக்குறியாவே நிறைய பெற்றோர் மத்தியில் இருந்து கொண்டிருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நேற்றைய தினம் அனுராதபுரத்துல நடந்த ஒரு சம்பவம் வந்து நிறைய பேரை வந்து துன்பத்துல ஆழ்த்தி இருக்கு. அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய மக்களிடையே வந்து கோபத்தை தூண்டி இருக்குன்னு தான் சொல்ல வேணும். அப்படியான ஒரு சம்பவம் வந்து அனுராதபுரத்துல நடந்திருக்கு. அதுவும் ஒரு வைத்தியசாலையில் நடந்திருக்கு. எங்களை பாதுகாக்கக்கூடிய டாக்டர்ஸுக்கு கூட இப்படி ஒரு நிலைமை ஏற்படுதுன்னு சொன்னா நாங்க எல்லாம் ஏமாத்திரம் என்றுதான் யோசிக்க வைக்குது. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். சோ பாத்தீங்கன்னு சொன்னா அனுராதபுரம் வைத்தியசாலையில வைத்தியர்கள் தங்குறதுக்கான விடுதி இருக்கும். அந்த விடுதியில வச்சு ஒரு பெண் மருத்துவர் வந்து நேற்றைய தினம் பாலியல் வல்லுறவுக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருக்கிறார். வைத்தியர்களுக்கு அதுவும் வந்து இரவு நேரத்துல வந்து நைட் டியூட்டி பாக்குற வைத்தியர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் வந்து காணப்படுறதால இதுக்கு எதிராக வந்து பலத்த கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. பாத்தீங்கன்னு சொன்னா அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில நேற்று திங்கட்கிழமை இரவு 10 மணிக்கு வந்து இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. இதுக்காக அந்த வைத்தியசாலை ஊழியர்களும் மருத்துவர்களும் வந்து கண்டன போராட்டம் ஒன்றை மேற்கொண்டு வருகிறார்கள் என்ற மாதிரியும் வந்து தகவல் கிடைத்திருக்கு. இதுக்கு பின்னால என்னத்துக்காக இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, உடனடியாக அந்த நபர் வந்து குறித்த நபர் கைது செய்யப்பட வேண்டும், அந்த குறித்த மருத்துவருக்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும், இது தொடர்பான அடுத்த நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இடம்பெற்று வருகிறது. இது பாத்தீங்கன்னு சொன்னா நாடாளுமன்றத்திலையும் இந்த விடயம் பற்றி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வந்து கூறியிருந்தார். பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநபர் ஒருவர் வந்து வைத்தியசாலைக்குள்ளே புகுந்து இந்த சம்பவத்தை வந்து மேற்கொண்டுள்ளார் என்பது வந்து அங்க நடத்தின விசாரணைகள் ஊடாக வந்து தெரிய வந்திருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா ஆன் கால் டியூட்டி என்ற அந்த நேர சேவையில இருந்த அந்த பெண் மருத்துவர் ஒருவரை, அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா அவ தங்குற விடுதியில இருந்து வைத்தியசாலைக்கு வரும் வழியில வைத்தியசாலை வளாகத்துக்குள்ளேயே வைத்து இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த ஒரு துயரமான நிலையை வந்து அவர் எதிர்கொண்டிருக்கிறார். சம்பவத்தை குறிப்பிட்டு உடனடியாக வந்து இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பணி புறக்கணிப்புல ஈடுபட்டிருக்கிறார்கள் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் ஊழியர்கள் மற்றும் மருத்துவர்கள். பணி புறக்கணிப்பு மட்டுமல்லாமல் இன்னும் சில தகவல்களையும் வந்து தெரிவித்துள்ளார்கள். நேற்று திங்கட்கிழமை இரவு வைத்தியசாலைக்குள்ளே நுழைந்த இந்த குறிப்பிட்ட நபர் கையில வந்து கத்தி வைத்திருந்ததாகவும் அந்த கத்தியை வச்சுக்கொண்டு குறிப்பிட்ட பெண் மருத்துவரை வந்து மிரட்டி பாலியல் வல்லுறவை வந்து நிகழ்த்தி இருப்பதாகவும் வந்து அவர்கள் அறிந்து கொண்டதாக அவர்கள் வந்து தகவல் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மருத்துவர் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு பாதுகாப்பாக வந்து தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். அதே வழியில பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு ஏற்பட்டிருக்கிற உளநல சூழ்நிலைகளை வந்து கருத்துல கொண்டு இந்த விடயம் வந்து உடனடியாக வந்து கருத்துல எடுக்கப்பட்டு இது தொடர்பான நீதி வந்து அவருக்கு கிடைக்க வேண்டும் என்றதும் வந்து அவர்களுடைய கோரிக்கையா வந்து காணப்படுகிறது. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா வைத்தியசாலை நிர்வாகத்தினர் வந்து இது தொடர்பாக வந்து எந்த ஒரு கருத்தையுமே இதுவரையும் வந்து வெளியிடவில்லை. இன்று நாடாளுமன்றத்துல இது குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உடனடியாக பதில் வழங்கி இருக்கிறார். குறித்த சம்பவத்தை நிகழ்த்திய அந்த சந்தேக நபர் வந்து ஆர்மி டெசர்டராக ராணுவத்திலிருந்து தப்பியோடிய ஒருவராக என்றவாறு சந்தேகிக்கப்படுவதாகவும், இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவரை கைது செய்யறதுக்கு வந்து 5 விசேட குழுக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறார் என்றவாறு வந்து அவர் பதில் வழங்கியிருக்கிறார். சோ பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வைத்தியசாலைக்குள்ள நுழைந்து ஒரு பெண் மருத்துவருக்கு வந்து இந்த மாதிரியான நிலை ஒன்று ஏற்படுத்தி இருக்காங்கன்றது வந்து எல்லாருமே சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். சொன்னா கட்டாயம் இப்பவே நிறைய மருத்துவர்கள் வந்து இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு போய் கொண்டிருக்காங்கன்னா சொல்ல முடியும். வெளிநாடுகளுக்கு வந்து இன்னும் கூடுதலாக வந்து படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அப்படி வந்து போறாங்க. அதுக்கு பிறகு வந்து வேறு விஷயமா வந்து போறாங்க. இப்படி வந்து நாட்டை விட்டு அவர்கள் வெளியேறும் போது மக்களுக்கான சுகாதார வசதி வந்து நிறைய இடத்துல வந்து தடுக்கப்படுற சந்தர்ப்பம் வந்து ஏற்படும். அவர்களுக்கே வந்து பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலைமை வந்து மக்களால தான் ஏற்படுதுன்றது வந்து இப்படியான சம்பவங்கள் ஊடாக வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஒரு பெண் பிள்ளைக்கு வந்து இந்த உலகத்துல வாழ்றதுக்கு இவ்வளவு ஒரு விதமான சந்தர்ப்பங்கள் வந்து ஏற்படும் போது எந்த பெண்ணுமே துணிச்சலாக வந்து வெளியில் நடமாடுறதை வந்து குறைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு நிலைதான் ஏற்பட போகிறது எதிர்காலத்தில். பாத்தீங்கன்னு சொன்னா இதே மாதிரிதான் இந்தியாவில வந்து கேரளாவில ஒரு பெண் மருத்துவருக்கு வந்து இடம்பெற்றது. அந்த வழக்கு தொடர்பாக நிறைய விதமான விஷயங்கள் வந்து வெளிவந்துச்சு, தகவல்கள் வந்து வெளியாகி இருந்தது. அது தொடர்பாக வந்து குறித்த சந்தேக நபர் வந்து கைது செய்யப்பட்டார். அதே மாதிரி வந்து இந்த நபருக்கும் வந்து அது மாதிரி வந்து இந்த நபருக்கும் வந்து தண்டனை வந்து கட்டாயம் வழங்கப்பட வேண்டும் என்றது வந்து எங்களுடைய சமுதாயத்தின் கருத்தாக வந்து காணப்படுகின்றது. இன்று வந்து அவருக்கு நடந்த விடயம் எப்போதாயினும் எங்களுக்கும் நடக்கலாம், எல்லாருக்குமே நடக்கலாம். ஒரு எதிர்பார்த்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக வந்து இன்றைய நாடு வந்து எதை நோக்கி செல்கின்றது என்றது பற்றின ஒரு தெளிவு வந்து எல்லாமே இருக்கின்றது அனைவர் மத்தியிலும். இவ்வாறான விடயங்களுக்கு பின்னணி என்ன என்றதும் வந்து கேள்விக்குறியான விஷயம் தான் இருக்கிறது. சோ மக்களே எல்லாரும் வந்து கவனமா இருந்து கொள்ளுங்க. எப்ப யாருக்கு என்ன விஷயம் விதமான விஷயம் வந்து நடக்கும் என்றது வந்து தெரியாத ஒரு விஷயமா இருக்கிறது. பிள்ளைகளையும் வந்து கவனமாக பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ள நுழைந்து ஒரு மருத்துவரை வந்து பாலியல் துஷ்பிரயோகத்துக்கு வந்து உட்படுத்தி இருக்கிறார்கள் எனும் போது வந்து நாங்கள் எங்குதான் எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் என்றது நம்புறது என்றது வந்து தெரியாத விஷயமா இருக்கு. அதோட நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டு வர பெண்கள் வந்து மிகவும் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவா தான் இது இருக்க போகுது. ஏன்னு சொன்னா அவர்கள் வந்து விழிப்புணர்வா இருக்க வேண்டும். யாரையுமே அந்த இடத்துல வந்து யாரையுமே எந்த இடத்தையும் வந்து நாங்க சந்தேகிக்கலாம், அது தப்பே இல்லை. எல்லாம் கேட்பாங்க, இல்ல நம்பிக்கை இல்லையான்னு வந்து கேட்கிறவங்க தான் முதல்ல நான் நம்ப கூடாது. என்ன சொன்னா எங்களுக்கு எந்த இடத்துல வந்து பாதுகாப்பு தேவைன்னு சொல்லும் போது நாங்கள் யாரையுமே அந்த இடத்துல சந்தேகிக்கலாம். சோ பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருந்தவங்க, பெண்களுக்கு மட்டுமில்ல துஷ்பிரயோகம் வந்து ஆண்களுக்கும் தான் இடம்பெறுகின்றது. சோ அவர்களும் வந்து பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. சோ இதே மாதிரி செய்திகளை வந்து உடனுக்குடன் அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா மறக்காம Bk News Report வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்க பானு.